30 வயதை கடந்து விட்ட ஆண்கள் திருமணம் ஆகாமல் இருந்தால் அவர்களுக்கும் சரி, அவர்களின் பெற்றோர்களும் சரி, தீராத மன உளைச்சலை ஏற்படுத்தி விடும். இப்படி திருமணம் கால தாமதமாகும் ஆண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற செய்யும் கல்யாண பரிகாரம் என்ன என்பதை பார்ப்போம். ஜாதகத்தில் இருக்கின்ற தோஷத்தால் திருமண தடை ஏற்பட்டு தவிக்கின்ற ஆண்களுக்கு மிக விரைவில் திருமணம் நடக்க கீழ்கண்ட தாந்திரிக பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். திருமணம் விரைவில் நடைபெற விரும்பும் ஆண்கள் முதலில் நல்ல தரமான மஞ்சள் தூள் சிறிதளவு, குங்குமப்பூ சிறிதளவு வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு மாதத்திலும் வருகின்ற வியாழக்கிழமை அன்று அதிகாலையில் எழுந்து குளிப்பதற்கு முன்பாக நீங்கள் குளிக்கின்ற தண்ணீர் உள்ள பக்கெட்டில் சிறிதளவு மஞ்சள் தூளையும் ஒரே ஒரு குங்குமப்பூவையும் போட்டு நன்கு கலந்து அந்த நீரை ஊற்றி ஆண்கள் குளிக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை 11 வாரங்கள் வியாழக்கிழமைகளில் தொடர்ந்து செய்து வரும் ஆண்களுக்கு மிக விரைவில் நல்ல வரன் அமைந்து திருமணம் நடக்கும். மேலும் திருமணத்திற்கு வரன் பார்க்க செல்லும் பொழுது ஆண்கள் புத்தம் புதிய துணியை அணிந்து கொண்டு செல்வதால் அவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கின்ற திருமண தோஷம் நீங்கி வரன் சிறப்பாக அமையும். மாதத்தில் வருகின்ற ஏதேனும் ஒரு ஞாயிறு, செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அன்று அம்பாள் படத்திற்கு முன்பாக ஒரு தாம்பாள தட்டில் இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம். பிறகு அந்த குங்குமம் அனைத்தையும் சேகரித்து ஒரு குங்கும சிமிழில் போட்டு வைக்க வேண்டும். பிறகு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற அம்பாள் கோயிலுக்கு சென்று அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து உங்கள் பிரார்த்தனையை மனமுருக வேண்டிக் கொள்ள வேண்டும். கோவிலில் இருந்து கொண்டுவரப்பட்ட குங்குமத்தையும் நீங்கள் அர்ச்சனை செய்த குங்குமத்தையும் ஒன்றாக கலந்து தினந்தோறும் காலையில் குளித்து முடித்த பிறகு குங்குமத்தை சிறிதளவு நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வரும் ஆண்களுக்கு மிக விரைவில் திருமண யோகம் கைகூடி வந்து திருமணம் நல்ல முறையில் நடைபெறும்.